இந்த கதையை நான் சொல்லும்போது தயவு செஞ்சு இது யாரோ ஒரு பெண்ணோட கதைன்னு மட்டும் நினைக்காதீங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மற்றவங்களுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள இருக்கிற சத்தம் இது. வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க, ஆனா அவளுக்குள்ள ஒரு தனிமை இருந்துட்டே இருக்கும். அந்த தனிமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. யார்கிட்டயாவது பேசலாம்னு நினைப்பா, ஆனா யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. யார் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற கொஸ்டின் அவளுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ஒரு கேள்வியே அவளை ரொம்பவே அமைதியாக்கிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த அவள் நீங்களாவும் இருக்கலாம், உங்களோட அம்மாவா இருக்கலாம், இல்லை உங்க தங்கச்சியா இருக்கலாம், ஏன் நானா கூட இருக்கலாம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய மௌனமான போராட்டங்கள் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். Welcomes to she breathes brave. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம she breathes brave சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பெண்ணோட காலை வேலை எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? ஒரு பெரிய மூச்சோட. இன்னைக்கு என்ன சமைக்கணும், குழந்தைய எப்படி ரெடி பண்ணணும், கணவருக்கு என்ன வேணும், இதுலயே அவங்களோட பாதி நாள் போயிடும். வெளியில பாக்குறவங்களுக்கு அவ வாழ்க்கை ரொம்ப அழகாத்தான் தெரியும். நல்ல வீடு, நல்ல குடும்பம், இவளுக்கு என்ன குறை அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அவளோட கண்ணீர் அவளோட தலையணைக்கு மட்டும்தான் தெரியும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அவ மனசு உடைஞ்சு அழும்போது அவகிட்ட வந்து ஏன் அழுற, என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு கூட இங்க ஆள் இருக்காது. அப்படியே யாராவது கேட்டாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா, விடு அப்படின்னு ரொம்ப சாதாரணமா கடந்து போயிடுவாங்க. மற்றவங்களுக்கு அது ஒரு நிமிஷம்தான், ஆனா அவளுக்கு அது ஒரு யுகம் மாதிரி. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டாங்க, அவளுக்கு மட்டும் தூக்கம் வரல. ஜன்னல் வழியா வந்த அந்த நிலாவை பார்த்துக்கிட்டு யோசிக்கிறா, நான் யாருக்காக வாழ்றேன், எனக்காக யார் இருக்கா, எனக்கு உதவி தேவைப்பட்டப்போ எனக்கு ஆறுதலா யாருமே வரலையே. தன்னோட மனபாரத்தை சொல்ல போனப்போ யாருமே காது கொடுத்து கேட்கல. உனக்கு இதுதான் கடமை அப்படின்னு மட்டும் எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்களே தவிர உனக்கு என்ன பிடிக்கும்னு ஒருத்தரும் கேட்கல. அப்போதான் அவளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நாம விழும்போது தூக்கி விட யாரும் வரப்போறது இல்லை, நாம அழுதா துடைக்க போற கைகள் நம்மளோட கைகளா தான் இருக்கணும். அந்த நிமிஷம் அவளோட அழுக நின்னு போச்சு. ஒரு புது வைராக்கியம் அவ கண்ணுல தெரிய ஆரம்பிச்சுது. இதுதான் மாற்றத்தோட ஆரம்பம். அடுத்த நாள் காலையில அவ எழுந்தப்போ பழைய அவளா இல்ல, இப்போ அவகிட்ட ஒரு அமைதி இருந்துச்சு. யாரும் அவளை மதிக்கலையா, அவ கவலைப்படல. யாரும் அவகிட்ட அன்பா பேசலையா, அவ வருத்தப்படல. அவ முதன் முதலா தனக்கு தானே சமைச்சுக்கிட்டா. தனக்கு பிடிச்ச பழைய பாடல்களை கேட்டுக்கிட்டே வேலை செஞ்சா. கண்ணாடிய பார்த்து சிரிச்சா. மத்தவங்க கொடுக்காத அங்கீகாரத்தை அவ தனக்கு தானே கொடுத்துக்கிட்டா. அவளோட முதுகெலும்பு முன்னை விட இப்போ ரொம்ப நேரா இருந்துச்சு. அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த உலகத்துல தனியா நிக்கவும் ஜெயிக்கவும் தனக்கு தெரியும்னு.
இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். சுத்தி இருக்கிறவங்க உங்களை தப்பா பேசலாம், இல்ல உங்களை மதிக்காம கூட இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பலவீனமானவங்க கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க போராடிட்டு இருக்கீங்க இல்லையா, வாழ்க்கைய நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா, இதுவே ஒரு பெரிய வெற்றி தான். உங்களை சுத்தி இருக்கிற வெளிச்சம் குறையும் போது உங்களுக்குள்ள இருக்கிற ஒளிய ஏத்தி வைக்க ஆரம்பிங்க. யாரும் கைப்பிடிக்காத போது உங்களை நீங்க தான் தூக்கி நிறுத்தணும். ஏன்னா அந்த பெண் ரொம்ப பலமானவள். அந்த பெண்ணு வேற யாரும் இல்லைங்க, அது நீங்க தான். ஒரு பெண்ணோட உணர்வுகள் எங்கெங்கெல்லாம் மறுக்கப்படுது? நம்ம வீட்டு பெண்களுக்கு வர முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களோட சோர்வு இங்க மதிக்கப்படுறதே இல்லை. உடம்பு முடியாம படுத்திருந்தா கூட என்ன ஆச்சு, சீக்கிரம் எழுந்துரு டிஃபன் பண்ணுன்னு சொல்ற இடத்துல அவங்க உணர்வு முதன் முதலா நசுக்கப்படுது. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு சின்ன கனவு இருக்கும். ஆனா இப்போ இதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு ஒற்றை வார்த்தையில அந்த ஆசைய அப்படியே நசுக்கிடுவாங்க. இதெல்லாம் ஒரு கட்டத்துல அவங்கள ஒரு எந்திரமா மாத்திட்டு போயிடும். டெய்லி நடக்கிற இந்த பிரச்சனைகளும் மன அழுத்தமும் அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகளையும் அதனால ஏற்படுற மன அழுத்தத்தையும் சமாளிக்க வேண்டிய சூழல்கள் எப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். பக்கத்து வீட்டில் அவங்க எப்படி இருக்காங்க பாரு, நீ எப்படி இருக்க, இந்த ஒப்பீடு ஒரு பெண்ணை உள்ளுக்குள்ளேயே சாகடிக்கும். காலையில் 5 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சாலும் ஒரு சின்ன நன்றியோ இல்லை சாப்பாடு நல்லா இருக்குன்ற பாராட்டு கூட கிடைக்காத போது மனசு ரொம்பவே வலிக்கும். அவங்க ஏதாவது ஒரு நியாயமான கோபத்தை வெளிப்படுத்தினா கூட அதை திமிர்னு தப்பா பட்டம் கட்டிடுவாங்க. அதாவது இந்த பெண்கள் தங்களோட நியாயமான கோபத்தை வெளிப்படுத்தினா கூட அதை திமிர்னு தப்பா பட்டம் கட்டிடுவாங்க இந்த சுத்தி இருக்கவங்க எல்லாரும். இது எல்லாத்துக்கும் தீர்வு தான் என்ன? நீங்க எப்படி மாறணும்? உங்களோட கஷ்டத்தை மட்டும் சொன்னா போதாது இல்லையா? இனிமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். உங்களை மதிக்காத இடத்துல உங்களை மதிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல பழகிக்கோங்க. Say no. உன்னால முடியாத ஒரு விஷயத்த பரவாயில்ல பண்ணிடுறேன்னு கஷ்டப்பட்டு ஏத்துக்காத. அன்பா ஆனா உறுதியா இல்லை என்னால இப்போ இது முடியாதுன்னு சொல்லிடுங்க. நீங்க இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சாதான் உங்களோட சரின்ற அந்த வார்த்தைக்கு மதிப்பு வரும். உங்களுக்கான நேரத்தை நீங்களே ஒதுக்கிக்கோங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சதை செய்கிற நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் அது உங்களுக்காக மட்டும்தான். ஒரு புக்கு படிக்கலாம், பாட்டு கேட்கலாம், இல்லை அமைதியாக உட்காந்துட்டு ஒரு காஃபி குடிக்கலாம். அந்த நேரம் உங்களோட பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.
பொருளாதார சுதந்திரமா உங்களை வச்சுக்கோங்க. சின்னதாக ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க. வீட்டில் இருந்தோ ஒரு கைத்தொழிலோ இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தையோ பண்ண ஆரம்பிச்சு ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் அது உங்களுக்கு தர தன்னம்பிக்கை வேற எதுலேயுமே கிடைக்காது. பணம் கையில் இருந்தால் தானாகவே ஒரு பயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். பெண்கள் எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு 100 ரூபாயாச்சும் நம்ம வந்து சம்பாதிக்கணும். நம்ம கையில் நம்ம சம்பாதிச்ச பணம்ன்றது நம்ம கிட்ட இருக்கணும். ஏதாவது ஒரு வேலை, ஒரு தையல் வேலை செய்யலாம், இல்லாட்டி சாப்பாடு செஞ்சு கொடுத்து, இப்போ சாப்பாடு சமைச்சு கொடுக்கறதே ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் தான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. சின்னதாக நம்ம வந்து ஒரு குட்டி குட்டி பிஸ்னஸ் கூட நம்ம வந்து பண்ணலாம். ஒரு 4 பேர்த்துக்கு நம்ம சமைச்சு கொடுக்குற மாதிரி ஒரு கேட்ரிங் கூட நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லையா சின்ன பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செஞ்சு அதன் மூலயமா ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு வருமானம் கிடைச்சாலும் கூட அதுவே போதும். ஆனால் ஒரு நாளும் எந்த வேலையும் செய்யாமல் பொருளாதாரத்துக்காக நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ணியிருக்க மாதிரி உங்களை வச்சிக்காதீங்க. உங்களோட உணர்வுகள் மதிக்கப்படாமல் போகிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. உணர்வுகளை வெளிப்படுத்த தெரிஞ்சுக்கோங்க. மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்காதீங்க. நீங்கள் இப்படி பேசும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு அமைதியாக மற்றவங்க கிட்ட பேசுங்க. கேட்கலன்னா கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் சொன்னது உங்களுக்குள்ள ஒரு நிம்மதியை தரும். மதிக்கப்படும் நபராக மாறுறது எப்படி? உங்களை மற்றவங்க மதிக்கணும்னா முதல்ல உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிக்கணும். நீங்களே உங்களை ஒரு சாதாரண ஆளா எதுக்கும் உதவாதவளா நினச்சிட்டிங்கன்னா உலகம் உங்களை அப்படி தான் பார்க்க ஆரம்பிக்கும். அழகா நீட்டா உங்களுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. அறிவை வளர்த்துக்கோங்க. உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட முடிவுகளை நீங்களே எடுக்க பழகிக்கோங்க. அழுதுட்டே இருக்கிற பெண்களை யாருக்குமே பிடிக்காதுங்க. ஆனா விழுந்தாலும் சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிற பெண்களை தான் இந்த உலகம் அண்ணாந்து பார்க்கும். உங்களுக்காக ஒரு உறுதிமொழி. இனிமே யாருக்காகவும் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. நீங்க ஒரு உயிர், உங்களுக்கும் ஆசை இருக்கும். உங்களோட கையை நீங்களே பிடிச்சுக்கோங்க. உங்களை தூக்கி விட உங்களோட நிழலை தவிர வேற யாருமே இங்கே வர மாட்டாங்க. எழுந்து நில்லுங்க, உங்களுக்கான உலகம் காத்துட்டு இருக்கு. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்ததும் அவளோட சின்ன சின்ன ஆசைகள் கூட உரிமைங்கிற பேர்ல கட்டுப்படுத்தப்படுது. எங்க வீட்டில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை அந்த பெண்ணோட தனித்தன்மையையே கொன்னுடுது. சமையல் அறையில் ஆரம்பிச்சு போட போற துணி வரைக்கும் மற்றவங்க முடிவெடுக்கும் போது அவ அங்க வெறும் வேலைக்காரியை மட்டும்தான் உணரப்படுறா.
அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கணவனோட மௌனம். வெளியில இருக்கிற பிரச்சனை கூட நமக்கு ரொம்ப வலிக்காது. ஆனா வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும்போது கணவன் நியாயத்தின் பக்கம் நிக்காம அமைதியா இருக்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு தரப்படுற பெரிய தண்டனை. அவங்க சொல்றத கேட்டுக்கோன்னு சொல்றது சுலபம். ஆனா அந்த பெண்ணோட மனசை எந்த அளவுக்கு ரணமாக்கும்னு யாரும் யோசிக்கிறதே கிடையாது. வீட்டில் இருக்கவங்க சொல்றத நீ கேட்டுக்கோ அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க இந்த கணவன்மார்கள் எல்லாரும். ஆனா அது அந்த பெண்ணோட மனசை எந்த அளவுக்கு ரணமாக்கணும் யாரும் யோசிச்சு பார்த்துருக்காங்களா? இல்லவே இல்லை. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? இப்போ நான் சொல்ல போற விஷயங்கள் கசக்கலாம், ஆனா இதுதான் உங்களை மதிக்க வைக்கும். 1, எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. நம்ம பண்ற பெரிய தப்பு, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு காத்துட்டே இருக்கிறது தான். அது நடக்கவே நடக்காதுன்னு அவங்க நமக்கு தெரியறதே கிடையாது. அவங்க புரிஞ்சுக்கணும்னு நீங்க வேலை செய்யாதீங்க. அது உங்களோட கடமைன்னு நினைச்சிட்டு பண்ணுங்க. பலனை எதிர்பார்க்காத போது ஏமாற்றமும் வரப்போறது கிடையாது. ஏமாற்றம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா வலி இருக்க போறது கிடையாது. ரெண்டாவது தீர்வு, பவுண்டரி செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு எல்லையை வகுத்துக்கோங்க. அன்பு வேற, அடிமைத்தனம் வேற. ஒருத்தர் உன்னை தப்பா பேசும்போது ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திடுங்க. நீங்க இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கலன்னு கோபப்படாம, ஆனா உறுதியா சொல்லுங்க. நீங்க அமைதியா இருக்க இருக்க அவங்களுக்கு அது சரியாவே ஆயிடும். முதல் முறை நீங்க தடுக்கும்போது சண்டை வரலாம், ஆனா அடுத்த முறை அவங்க யோசிப்பாங்க உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கு. மூன்றாவது தீர்வு, உங்களை பத்தி புகார் சொல்றத நிறுத்திக்கோங்க. எப்பவும் அழுதுகிட்டே மற்றவங்க மேல குறை சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களோட மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். உங்களோட கஷ்டத்தை உங்களோட டைரியில எழுதுங்க, இல்லாட்டி கடவுள்கிட்ட சொல்லுங்க. ஆனா மற்றவங்க முன்னாடி ஒரு பாறையை போல உறுதியா நில்லுங்க. உங்களோட பலவீனம் இங்க யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. ஒருத்தரோட பலவீனம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நாம அந்த ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அடிமையா இருக்க வேண்டியிருக்கும். அதனால ஒரு நாளும் உங்களோட பலவீனம் உங்களை சுத்தி இருக்க யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. உலகம் உங்களை எப்படி பார்க்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை வெளியே கொண்டு வாங்க. சமையலை தாண்டி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும்? தையல் கலை, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு மொழியை கற்றுக்கிறது. உங்களோட நேரம் அறிவை வளர்க்குறதுல செலவாகணுமே தவிர நீங்கள் பிறர்கிட்ட புலம்புறதுல செலவாகக்கூடாது. நீங்கள் எப்போ எதையாவது ஒன்று சாதிக்கிறீங்களோ அப்போதான் உங்களை தப்பாக பேசின அதே வாய் பெருமையாக பேசும். நீங்கள் உங்களை அழகாக கவனிச்சுக்கோங்க.
தலை கலைஞ்சி முகம் வாடி போய் இருக்காதீங்க. ஒரு சின்ன பொட்டு வச்சுக்கோங்க. உங்களை அழகாக பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சக்தி பிறக்க ஆரம்பிக்கும். அழகாக வச்சுக்கணும்னா மேக்கப் பண்ணிக்கணும்னா கிடையாதுங்க. நம்மளை சிரிச்ச முகமாக வச்சுக்கிறதே ஒரு அழகு தான். நம்மளோட முகத்தை கலையாக வச்சுக்கிட்டு நம்மளை நம்ம நீட்டாக வச்சுக்கிறதே ஒரு கலை தான். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சக்தி பிறக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா மன்னிக்க பழகிக்கோங்க. இது மற்றவங்களுக்காக இல்லை, இது உங்களுக்காக தான். உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும், அது எப்படி நம்மளை கஷ்டப்படுத்தினவங்கள, நம்மளை மதிக்காதவங்கள எப்படி மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்களை மன்னிக்க சொல்கிறேன்னா, அவங்க மேலே இருக்கிற கோபத்தை சுமந்துக்கிட்டே இருந்தால் உங்களால் வேகமாக ஓட முடியாது. அந்த பாரத்தை இறக்கி வைங்க. அதாவது அந்த நபரை உங்களோட மனசை விட்டு இறக்கி வைங்க. அப்போதான் அடுத்தது நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்ற தெளிவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் இழந்து விட்ட மரியாதையை மீட்டெடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான சுயமரியாதை அப்பதான் பிறக்க ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. அவங்கள பத்தின பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீங்க உங்களோட பயணத்தை ஆரம்பிங்க. கஷ்டப்படுறது மட்டும் ஒரு பெண்மை கிடையாதுங்க. கஷ்டப்படுறது மட்டும் பெண்மை கிடையாது. அந்த கஷ்டத்தை ஒரு ஏணியா மாத்தி மேலே ஏறி வர்றது தான் உண்மையான பெண்மை. யாரும் கைப்பிடிக்காத போது உங்களோட மறு கையை நீங்களே பிடிச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நாளைக்கு இதே இடத்துல மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். உங்களால முடியும். ஏன்னா நீங்க ஒரு பெண் இல்லையா? இப்போ அடுத்ததா வேலைக்கு போற பெண்கள் கிட்ட இருக்கிற போராட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கான தீர்வையும் நம்ம பார்க்க போறோம். வேலைக்கு போற பெண்கள் கிட்ட ரெட்டை போராட்டம் இருக்கும். சரி, வீட்டில் இருக்க பெண்கள் தான் இப்படின்னு பார்த்தா வேலைக்கு போற பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? அதுவும் கிடையாதுங்க. அவங்களுக்கும் போராட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும். காலையில் எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு அறக்க பறக்க ஓடி ஆஃபீஸ்க்கு போனால் அங்கே டார்கெட்டு, ப்ரெஷரு, மேலதிகாரியோட பேச்சு, இதையெல்லாம் தாண்டி ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது அப்பாடான்னு வந்து உட்கார முடியுமா? முடியாது. வீட்டுக்குள்ளே கால் வச்சதுமே டீ எங்க, குழந்தைக்கு ஹோம்ஒர்க் முடிஞ்சுதா, நைட்டுக்கு என்ன சமைக்க போற, இந்த கேள்விகள் தான் அவங்கள வரவேற்கும். வெளியில அவங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் வீட்டுக்குள்ள அவங்களோட உழைப்பு ரொம்ப சாதாரணமாக தான் பார்க்கப்படும். உணர்வு நசுக்கப்படுற இடம் எது தெரியுமா? ஆஃபீஸில் உடம்பு முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்தா வேலைக்கு போகிற திமிர் வந்துடுச்சு, அதான் வீட்டு வேலையை மதிக்கிறது இல்லைன்னு ஒரு பட்டம் ஈஸியாக கிடச்சிரும். அவங்களோட சம்பாத்தியம் வேணும், ஆனால் அவங்களோட சோர்வை ஏற்றுக்கிறதுக்கு யாருக்குமே மனசு இருக்காதுங்க. இதுக்கான தீர்வு தான் என்ன?
1, குற்ற உணர்வை விட்டுடுங்க. முதல்ல நாம் ஒரு நல்ல அம்மாவா இல்லையோ, நல்ல மனைவியா இல்லையோ அப்படின்ற அந்த குற்ற உணர்வை தூக்கி போடுங்க. நீங்களும் ஒரு மனுஷி தான். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுறீங்க. எல்லாத்துலேயும் 100% பர்ஃபெக்டாக இருக்கணும்னு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. உதவிகள் கேட்க பழகிக்கோங்க. எல்லா வேலையையும் நீங்களே இழுத்து போட்டுட்டு செய்யாதீங்க. வீட்டில் இருக்க கணவர்கிட்டயோ பசங்கக்கிட்டேயோ சின்ன சின்ன வேலைகளை பிரித்து கொடுங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதை நீங்கள் பண்ண முடியுமான்னு கேட்குறதுல தப்பு கிடையாது. நீங்கள் கேட்காத வரைக்கும் அவங்களுக்கு தெரிய போகிறதே கிடையாது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு. மூணாவது, நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்களோட உழைப்பு. அந்த பணத்தில் உனக்குன்னு ஒரு பகுதியை சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு அந்த பணத்தை செலவு பண்ண யார்கிட்டேயும் அனுமதி கேட்க தேவையில்லை. உங்களோட உழைப்புக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை அது. ஒட்டுமொத்த பெண்களுக்குமா ஒரு செய்தி, வீட்டில் இருந்தாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி, பெண்களுக்கு வர வலி ஒன்று தான். அது யாரும் என்னை புரிஞ்சிக்கலையேன்ற வலி. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களை புரிஞ்சிக்க இந்த உலகம் கடமைப்படலை. ஆனால் உங்களை நீங்கள் புரிஞ்சிக்க நீங்கள் கடமைப்பட்டிருக்கீங்க. உங்களோட கஷ்டத்தை மற்றவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க. உங்களோட அமைதியாலையும் உங்களோட வெற்றியாலையும் அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் அழுறது மற்றவங்களுக்கு தெரியலாம், ஆனால் நீங்கள் எப்படி அந்த கண்ணீரை தொடச்சிட்டு எந்திரிக்கிறீங்க அப்படின்றது தான் உங்களோட பலம். யாரும் உங்கள் கைப்பிடிச்சு தூக்க வரலையா, பரவாயில்ல, உங்கள் கால்கள் பலமாக இருக்குது, உங்களால் தனியாக நடக்க முடியும். விழுந்த இடத்துல தான் உங்களோட வைராக்கியம் பிறக்கணும். இந்த 15 நிமிஷம் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை உண்டாக்கி இருந்தா கூட அதுதான் இந்த வீடியோவோட வெற்றி. இனிமே யாரும் இல்லையேன்னு சொல்லாதீங்க, எனக்கு நான் இருக்கேன்னு சொல்ல பழகிக்கோங்க. உங்களை தோற்கடிக்க யாராலையும் முடியாது. மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களை தூக்கி நிறுத்த நீங்களே போதும். கடைசியா ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்க மனசுக்கு நெருக்கமா இருந்தா கமெண்ட்ல உங்க உணர்வுகளை பகிருங்க. ஏன்னா நிறைய பெண்கள் அவங்க மனபாரத்தை கொட்ட ஒரு இடம் இல்லைன்னு தான் இங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால உங்களோட கமெண்ட் நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல வடிகாலா அமையும். நன்றி.